அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் பெருநாள் பிறையை பார்த்ததும் ஓதக்கூடிய மிக முக்கியமான ஒரு சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கு நீங்கள் பிறையை பார்த்தீங்க அப்படின்னா இந்த சூறாவை மட்டும் ஓதுறதை நீங்கள் விட்டுறாதீங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த சூறாவை ஓதுனீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், முசீபத்துக்கள் அனைத்துமே நீங்கிடும். இந்த வருஷத்தில் நீங்களும் உங்களோட குடும்பமும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழலாம். நீங்கள் எப்படி வாழணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்துவான். ஏன்னா இந்த ஒரு சூறாவிற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. அதுவும் பெருநாள் பிறையை பார்த்ததும் நம்ம இந்த சூறாவை ஓதிக்கிட்டோம் அப்படின்னா எண்ணிலடங்காத சிறப்பு நமக்கு கிடைக்குது. இன்னும் ரிசுக்கு இந்த வருஷத்தில் நமக்கு அதிகம் கிடைக்குது. கடன் பிரச்சனை உடையவங்க, பண தேவை உடையவங்க எல்லோருமே இந்த அமலை இன்றைக்கு மக்ரிபுக்கு பிறகு செய்து முடிச்சுக்கோங்க. இன்னும் பல வருடங்களாக கேட்டு கிடைக்காத லட்சிய கனவுகள் கூட உங்களுக்கு இந்த வருஷத்தில் நடக்கும் பாருங்கள். இன்றைக்கு நம்ம மக்ரீபுக்கு பிறகு பிறையை பார்த்ததும் அல்லது பிறையை பார்த்த உடனே சொல்லுவாங்க இல்லையா, அதை காதில் கேட்டதுக்கு பிறகாவது நீங்கள் இந்த ஒரு சூறாவை நீங்கள் மூன்று முறை ஓதுங்க. அதாவது இதை வந்து நம்ம ஒரு தண்ணியில் ஓதி ஊதக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் நீங்கள் இந்த சூறாவை ஓதுறதுக்கு முன்னாடி ஒரு கப் தண்ணியை பக்கத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு அதில் இந்த சூறாவை மூன்று முறை ஓதி ஊதணும். அது என்ன சூறா அப்படின்னா சூரா முல்க். நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச பரிச்சயமான ஒரு சூறா தான். இந்த சூறாவை ஓதணும் அப்படின்னா கபருடைய வாழ்க்கை நமக்கு நிம்மதியாக இருக்கும். அரபி தெரியாதவங்களுக்காக தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே தமிழில் பார்த்து ஓதுனீங்க அப்படின்னாலே போதுமானது. அது மட்டும் கிடையாது, இந்த சூறாவில் ஏராளமான சிறப்பு இருக்குது. இந்த சூறாவிற்கு மிகச்சிறப்பு என்ன அப்படின்னா இதனுடைய முதல் வசனம் தான். தபாரக்கல்லதி பியதிஹில் முல்கு வஹு அலா குல்லி ஷெயின் கதீர் அப்படிங்கிற இந்த வசனம் மிகச்சிறந்த வசனம். யார் இதை ஒவ்வொரு நாளும் மூன்று முறை தஸ்பீஹ் செய்கிறாங்களோ அவங்களுக்கு ரிசுக்கு வாரி வழங்கப்படும். கண்ணுக்கு தெரியாத இடத்திலிருந்தெல்லாம் அவங்களுக்கு ரிசுக்கு வழங்கப்படும். இன்னும் இந்த ஒரு அற்புதமான வசனத்தை அவசர தேவையில் இருக்கீங்க அப்படின்னா காலை வேளையில் மட்டும் நீங்கள் முந்நூற்றி பதிமூன்று முறை தஸ்பீஹ் செஞ்சீங்க அப்படின்னா இரவுக்குள்ளே நீங்கள் தேடுற பணத்தை அல்லாஹ் உங்களுக்கு எப்படியாவது கொடுத்து உதவி செய்வான். இது பலருடைய நம்பிக்கையான அமல். இப்போது இந்த ஒரு சூறாவை நம்ம எப்படி ஓத போகிறோம் அப்படின்னா இந்த சூறாவை முழுமையாக நம்ம மூன்று முறை ஓதி நம்ம தண்ணீரில் ஊதணும். ஆனால் ஒவ்வொரு முறை ஓதும் போதும் இந்த முதல் ஆயத்தை மூன்று முறை ஓதிக்கணும். இந்த சூறாவை ஒரு முறை ஓதும் போதே இந்த ஆயத்தை மூன்று முறை ஓதிட்டு மிச்சம் இருக்கிறத ஒரு முறை ஓதி முடிச்சுக்கோங்க. இதே போல் தொடர்ந்து மூன்று தடவை நீங்கள் ஓதணும். மொத்தமாக இந்த ஆயத்தை நீங்கள் ஒன்பது முறை ஓதி இருக்கணும். நான் உங்கள் எல்லோருக்குமே புரியக்கூடிய வகையில் தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த முறையில் நீங்கள் இதை ஓதி பாருங்கள். இது வந்து நமக்கு வரக்கூடிய வருஷத்திற்கு நம்ம ஒரு நன்மையை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு அமல் தான்.
ஒரு பரக்கத்தை சேமிக்கக்கூடிய ஒரு அமல் தான். இதை நீங்கள் ஓதி பாருங்கள். ஏன்னா இது ஒரு பரக்கத்தான வசனம். இதுவும் அனைத்து தேவைகளையும் உள்ளடக்கிய ஒரு வசனமாக இருக்குது. இந்த வசனத்தை நம்ம எதற்காக நியத்து வச்சாலும் அந்த தேவை நமக்கு கபூலாகும். இது வந்து செல்வத்துக்காகவும் ஓதலாம், அல்லது உங்களுக்கு விருப்பமானது உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஓதலாம். ஏன்னா இதில் வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் அப்படிங்கிற அற்புதமான ஒரு மந்திரம் இருக்குது. இன்னும் பேதிகள் முல்க் அவனே ஆட்சி அதிகாரங்களுக்கு உடையவன் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை இருக்கிறனால செல்வத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. இது எல்லா தேவைகளுக்குமே நம்ம ஓதலாம். இன்றைய தினம் நீங்கள் இதை மூன்று முறை ஓதி நீங்கள் தண்ணீரில் ஊதி நீங்களும் அந்த தண்ணீரை குடிச்சுக்கோங்க. உங்கள் குடும்பத்தாருக்கும் அதை குடிப்பதற்கு கொடுங்க. அல்லது நீங்கள் தண்ணியை வந்துட்டு ஒரு பெரிய ஒரு பாத்திரத்தில் சேமித்து வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த தண்ணீரில் கொஞ்சம் ஊற்றி நீங்கள் அதையும் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஒரு ஒரு வாரம் போல் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சோதனை நீக்கப்படும், முசீபத்துக்கள் அகலும், பிரச்சனை, இன்னும் திடீர் வரக்கூடிய ஆபத்து, ஷைத்தானுடைய தீங்கு, இன்னும் எதிரிகளுடைய சூழ்ச்சி, இது போல் எந்த விஷயத்தினாலையும் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படாது. இன்றுடன் உங்களுடைய கண்ணீரும் கவலையும் முடிந்துவிடும். இந்த சூறாவை இன்றைக்கு ஓதுறதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோடு ஓதுங்க. இது உங்களுடைய குடும்பத்திற்காகத்தான் நீங்கள் ஓதுறீங்க. எனவே இந்த சிறந்த சூறாவை இன்றைய தினம் ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.